ஸோ மார்க்கெட்டில் gold பை பண்ணுறதுனால என்னென்ன அட்வான்டேஜஸ் அப்படின்றத ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து any time buy, any time sell. நீங்கள் எப்போ வேணால் பை பண்ணலாம், எப்போ வேணால் செல் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ ஒம்பது பதினஞ்சுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா சனி ஞாயிறு லீவு, மற்ற நாளில் ஒம்பது பதினஞ்சுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஸோ ஒம்பது பதினஞ்சுலேருந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் கோல்டை பை பண்ணலாம், எப்போ வேணால் செல் பண்ணிக்கலாம். இப்போ ஒம்பதரைக்கு நீங்கள் பை பண்ணுறீங்க, ஒரு யூனிட் நூறுரூவாய்க்கு பை பண்ணுறீங்க, ஒரு பத்து மணிக்கு அது ஒரு நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி மூணு ரூபா போயிடுச்சு அப்படின்னா சரி எனக்கு இந்த ப்ராஃபிட் போதும் அப்படின்னா நீங்கள் செல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கன்வீனியன்ட் வந்து லிக்விடிட்டி வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் இன் இன்னைக்கு இல்லை நாளைக்கு நான் செல் பண்ணிக்கிறேன், அடுத்த மாதம் எனக்கு செல் பண்ணிக்கிறேன், என்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு தான் பணம், என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரரூவா இருக்குது, பத்தாயிரரூவா எனக்கு வந்து ஒரு மாதம் கழித்து தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரேட் இறங்கிருச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதம் கழித்து அதை நீங்கள் எடுக்கும்போது லாஸ் தான் வரும். ஆனால் ரேட்டு கூடிருச்சு அப்படின்னா ஒரு மாதம் கழித்து நீங்கள் ப்ராஃபிட்டில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி மா நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு வந்துருச்சு, அதாவது ஒரு பத்து பர்சன்ட் gold இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் து அந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது சர்ப்ளஸ் அமௌண்ட் இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல பை பண்ணலாம். இப்போ வந்து ஒரு நூறுரூவாய்க்கு நூறு யூனிட் பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தொண்ணூறுரூவாய்க்கு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், ஒரு ஐம்பது யூனிட் பை பண்ணலாம். இல்லை அந்த இடத்துல ஒரு நூறுரூவாய்க்கு நூறு யூனிட் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஆவரேஜ் ரேட் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆயிரும். ஸோ உங்களுக்கு அந்த திரும்ப அது வந்து மார்க்கெட் ஏறும்போது, gold ரேட் ஏறும்போது ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தாறு ரூபா வரும்போது நீங்கள் தொண்ணூறுரூவாய்க்கு பை பண்ணதை வந்து நீங்கள் செல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு அறநூறுவா ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரேட் பண்ணுற உங்களுக்கு அந்த ட்ரேடிங் நாலேஜ் இருக்குது, மார்க்கெட்டில் என்னால் இந்த மாதிரி ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக gold bees இந்த மாதிரி இடிஎஃப்ல கோல்டை வந்து பை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து குவாலிட்டி. இப்போ நீங்கள் ஒரு கடையில் போய் gold வாங்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கடையிலையும் வந்து ஒரே எல்லா கடையிலுமே ஒரே குவாலிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம விளம்பரத்திலேயே பார்ப்போம், இது எங்களது தரமானது, எங்களது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹால்மார்க் அப்படின்னு நிறைய பார்ப்போம். ஸோ அந்த எந்த அளவுக்கு நம்பிக்கை நம்ம அது அது இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் digital gold மார்க்கெட்டில் பை பண்ணும்போது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து சேஃப், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதில் வந்து ஃப்ராடு பண்ண முடியாது. ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வேல்யூ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அடுத்தது வந்து சேஃப்டி. அதாவது நீங்கள் ஃபிசிக்கலாக gold பை பண்ணும்போது அதை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தா பயமாக இருக்கும், ஒரு நாள் வெளியூர் கூட போக முடியாது. டெய்லி நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம் இல்லையா, எவ்வளோ திருட்டு போகுது அப்படின்னு. ஆனால் நீங்கள் டிஜிட்டலாக ஷேர் மார்க்கெட்டில் பை பண்ணும்போது அந்த பிரச்சனையே இல்லை இல்லை உங்களோட இது வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் சேஃப்டியாக இருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து உங்களோட அனுமதி இல்லாமல், பின்னில் அந்த டி பின் இல்லாமல், உங்களுடைய அனுமதி இல்லாமல் அதை யாரும் செல் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. லைஃப் லாங் எத்தனை வருஷம் ஆனாலும் தலைமுறை தலைமுறைக்கு அது அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ விற்கிறீங்களோ அப்போ தான் அதை செல் பண்ண முடியும், மற்றபடி இது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அப்புறம் உங்கள் நாமினி இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த திருட்டு பயம்ன்றது இல்லை. அடுத்து வந்து சார்ஜஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபிசிக்கலாக gold பை பண்ணும்போது செய்கூலி சேதாரம் அதெல்லாம் வரும். இதில் வந்து சார்ஜஸ் இல்லை.
ஒரு ஒரு லட்சத்துக்கு பை பண்ணாலே வந்து இப்போ ஜெராதோ மாதிரி கம்பெனிலாம் வந்து டெலிவரி ப்ரோக்கரேஜ் வந்து ஜீரோ. ஸோ நீங்கள் ஒரு லட்சத்துக்கு gold பை பண்ணணுன்னாலே பத்தொம்பது ரூபா தான் டோட்டல் சார்ஜஸே வரும். மற்ற கம்பெனிஸில் பார்த்துக்கிட்டாலும் ஒரு இருபது ரூபா சேர்த்து வரும். ஒரு லட்சத்துக்கு gold பை பண்ணால் ஒரு முப்பத்தொம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த அளவுக்கு தான் சார்ஜ் வரும். ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபுல்லாக கோல்டுக்கே போகும். இது நீங்கள் ஃபிசிக்கலாக gold பை பண்ணும்போது த்ரீ பர்சன்ட் எவ்வளோ ஜிஎஸ்டி எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். பட் மார்க்கெட்டில் அந்த சார்ஜஸ் எதுவுமே இல்லை. ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபுல்லாக உங்களுக்கே கோல்டாக வந்துடும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து நீங்கள் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மார்க்கெட்டில் gold வந்து ப பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த நிப்பான் gold bees எல்லாம் வந்து நூறுரூவாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குது அப்படின்னா நீங்கள் அஞ்சு ரூபா அஞ்சு யூனிட் வாங்கிக்கலாம். மார்க்கெட்டில் ஃபிசிக்கல் கோல்டெல்லாம் அந்த மாதிரி வாங்க முடியாது. பட் இதில் வந்து நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். எப்போ நீங்கள் விற்கணுமோ அப்போ நீங்கள் விற்றுக்கலாம். ஸோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஸோ பெஸ்ட்டு வந்து என்னை பொறுத்தளவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா digital gold இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பை பண்ணுறது, இடிஎஃப் ட்ரேடர் ஃபண்டில் வந்து gold பை பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நன்றி. கண்டினியூஸாக gold, silver மற்றும் ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.